ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊரான தூத்துக்குடி போயிட்டு வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. நம்ம Thoothukudi Muthunagar express super fast express ஒரு பற்றி ஒரு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் எடுத்த வீடியோ இது. பார்த்தீங்கன்னா வரும்போது மக்ரூன் வேண்டி வரல, நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேயே இப்போ மக்ரூன் வாங்கி விற்கிறாங்க. தூத்துக்குடியில் ஃபேமஸானது மக்ரூன் புரோட்டா எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து 1/4 கிலோ பேக்கேஜ் பார்த்திங்கன்னா இது 250 ரூபா. அது மக்ரூன் அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. இப்போ வாங்க நம்ம வந்து உள்ளே போய் ட்ரெயின் பெட்டி கோச்செலாம் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது ஏசி கோச்சு அந்த இதெல்லாம் போய் பாட்டு வரலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் பல பலன்னு ஆக்கி வச்சுருக்காங்க. சீட்டே சூப்பராக இருக்குது. இது வந்து அன்ரிசர்வ் கோச். அன்ரிசர்வ் கோச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா ஃபுல்லு. நம்ம மண்டே தான் வந்தோம், வீக் டே தான். வீக்கெண்ட் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதை விட நம்ம இன்ஜின்லேருந்து பார்த்திங்கன்னா அடுத்த பெட்டியே பார்த்திங்கன்னா லக்கேஜ் தான். அதுக்கப்புறம் அன்ரிசர்வ் 2 பெட்டி, ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ் பெட்டியே 2 பெட்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஏசி தான். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஏசி இவ்வளோ வந்துருக்கோம் பாருங்கள். அதனால் சூப்பராக இருக்குங்க. இங்கே ஏசி கூலிங் மற்ற ரெண்டு இதோட இங்கே கூலிங் நல்லாயிருக்கும். சம்மர் டயத்தில் சூப்பராக இருக்கும். என்ன டிக்கெட் சார்ஜஸ் அதிகம். நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க ரெடி பண்ணி. சீட்டாக அவ்வளோ அருமையாக இருக்குது.
விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஓ, இதுதான் அழகுல மயங்கி விழுகிறதா? இதுக்கு மேலையுமா அழகு வேணும்.
நல்ல ரூம் மாதிரி டோர் மாதிரி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இதில் போனவங்களுக்கு தெரியும். இது ஏசி வர லைன் பாருங்கள், சூப்பராக இருக்குப்பாங்க பார்க்கறதுக்கு. இது உள்ளே அப்படியே செமையாக இருப்பாருங்க. இது ஏசி 2, அதாவது பெர்த்து 2 ஏசி 2மாங்களா அந்த ரெண்டாவது கோச். இது பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து இது நல்லா தான் இருக்கும், அடுத்த லெவலில் இருக்குது. அப்புறம் தேர்ட் ஏசின்னு ஒன்று இருக்கும். அதாவது நம்ம ஸ்லீப்பர் கோச் மாதிரி தான் இது. ஸ்லீப்பர் கிளாஸ் இருக்குதுல்ல அதே தான். என்ன அதில் ஏசி இருக்காது, இல்லை ஏசி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாத்துக்குமே நம்ம பெட்ஷீட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வந்துருக்கு பாருங்கள், இது தேர்ட் ஏசி. இந்த ஏசி கோச்சில் தான் நம்ம டிக்கெட் போட்டிருக்கோம். இங்கேயுமே பெட்ஷீட்டு டமுக்காலம் எல்லாமே இருக்குது. ஒரு கொஞ்சம் ஸ்டார்டிங்குக்கு அப்புறம் கொஞ்சம் போக போக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா நல்லா குளிர ஆரம்பிச்சிடும்.
அன்ரிசர்வ்ல ஒரு அன்ரிசர்வ் நிறைய வாட்டி போயிருக்கோம். எப்பா கஷ்டப்பட்டு தான் போவோம். ஆனால் அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கை காலெலாம் நீட்ட முடியாது, வைக்க முடியாது. அது எல்லாத்துக்கும் தெரியுமா, அன்ரிசர்வ்ல போகிறவங்க எல்லாமே அன்ரிசர்வ். நாங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு தேவைப்படும் போது ஏசி கோச் தான் டிக்கெட் கிடச்சிது. அதனால் ஏசி கோச்சில் போட்டோம். இல்லாட்டா நாங்கள் ஸ்லீப்பர் கிளாஸ் தான் போவோம்.
அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல, கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா.
இந்த பார்த்தீங்கன்னா first AC, second AC, third AC முடிஞ்சோன்னே அப்புறம் ஸ்லீப்பர் கிளாஸ் ஆரம்பிச்சிருது. ஸ்லீப்பர் பெட்டியை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க. ஏசி தேர்ட் ஏசி வந்து அதிகமாக்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாத்ரூமு, டஸ்ட்பின்லாம் பாருங்கள், நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கரெக்டாக க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறாங்க. என் பையன் பாருங்கள், அந்த பெட்ஷீட்டு டவலெல்லாம் காமிச்சிட்ருக்கான். எல்லாமே நல்லா பேப்பர் போட்டு கவர் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் ட்ரெயினை பற்றி சும்மா போடணுன்னு தான் போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.